இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி. பொல்லா பகைஞர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே. பொல்லா பகைஞர் கூட்டம் எல்லாம் திரண்டு அங்கே. நல்லா என் மீட்பதனை கொல்லும் அவஸ்தை காண கல்வாரிக்கு போகலாம் வாரி.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சாம்பலை நெற்றியில் பூசி நாம் தொடங்கிய தவக்கால பயணம் இன்றுடன் நாற்பது நாட்கள் ஆகின்றன. இந்த புனித வெள்ளியன்று நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து நமக்காக இம்மண்ணுலகில் அனுபவித்த துன்பங்களையும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் சிலுவையில் தொங்கியவராய் எல்லாம் நிறைவேறிற்று என்று மொழிந்து தன் இன்னுயிரை இறைவன் பதம் கையளித்ததையும் மீண்டும் ஒருமுறை நாம் வாழ்ந்து பார்க்க விரும்புகின்றோம். களங்கமே இல்லாத கருணையின் அவதாரம் கல்வர் கல்மரத்தில் அறையப்பட்டு சாகடிக்கப்பட்ட சம்பவமானது சரித்திரத்தில் ஒரு மாறாத வழி என்பதை மானிட வர்க்கம் இன்று வரை மறவாமல் இருக்கின்றது. கிறிஸ்துவின் திருச்சிலுவை இறப்பின் சின்னமாகவும் புது வாழ்வின் அடையாளமாகவும் விண்ணையும் மண்ணையும் அணைத்துக் கொண்டு உலகின் எல்லா எத்திசைகளையும் தழுவிக்கொண்டு இறை மக்கள், திரு அவை, சட்டம் இயற்றுபவர்கள், மக்களை ஆள்பவர்கள் மற்றும் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் என பலதரப்பட்ட மக்களின் மனசாட்சியையும் அறிவூட்டும். இதன் வழியாகவே இயேசுவின் மீட்பு நற்செய்தி எல்லா மக்களுக்கும் புலப்படும். நமது ஆண்டவரின் திருப்பாடுகள் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களின் போதும் எண்ணப்பட வேண்டும். இறைவனின் கருணை எத்துணை பெரியது என்பதும் நமது பிழைகள் இறைவனை வருத்தும் அளவு எத்தனை கொடியது என்றும் எப்போதும் இந்நேரம் உணர இந்த சிலுவை பாதையை நாம் தொடங்குவோம்.
என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்கு உரியவர் நீரே. என் பாவங்களால் உம்மை மனநோகச் செய்து விட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகிறேன். உமது அருட்துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொடுக்கின்றேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என் மேல் இரக்கமாயிரும். ஆமென்.
ஒவ்வொரு தளத்திற்கும் திருச்சிலுவையை தாங்கி செல்லக்கூடியவர்கள் குடும்பமாக அந்நியமாக சுமந்து செல்லலாம். ஆகவே முதல் நிலைக்கு சிலுவை சுமந்து செல்லக்கூடியவர்கள் முன்வருங்கள்.
தோளில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே இயேசு போகின்றார்.
போகின்றார்.
துணிந்து தேவன் போகின்றார். தோளில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே
சிலுவை முன்னே செல்ல நாம் பின்தொடர்ந்து செல்வோம்.
சுமந்தே இயேசு
இயேசு போகின்றார். துணிந்து தேவன் போகின்றார். முதலாம் நிலையில் அரண்மனை தனிலே நீதியின் வாயில் மூடியதாலே முள்மூடி தரித்து உலகை நினைத்து அநீத தீர்ப்பை ஏற்றுக்கொண்டாரே. தோளில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே இயேசு போகின்றார். துணிந்து தேவன் போகின்றார்.
அதே நன்றாச்சத்த பாரமான சிலுவையை சுமந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினான்கு முடிய. இயேசு ஆளுநன் பிலாத்து முன்னிலையில் நின்று கொண்டிருந்தார். ஆளுநன் அவரை நோக்கி, நீ யூதரின் அரசனா என்று கேட்டான். அதற்கு இயேசு, அவ்வாறு நீர் சொல்லுகிறீர் என்று கூறினார். மேலும் தலைமை குருக்களும் மூப்பர்களும் அவர் மீது குற்றம் சுமத்திய போது அவர் மறுமொழி எதுவும் கூறவில்லை. பின்பு பிலாத்து அவரிடம், உனக்கு எதிராக எத்தனையோ சான்றுகள் கூறுகிறார்களே, உனக்கு கேட்கவில்லையா என்றான். அவரோ ஒரு சொல் கூட அவனுக்கு மறுமொழியாக கூறவில்லை. ஆகவே ஆளுநன் மிகவும் வியப்புற்றான்.
வரலாற்று நாயகன் இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண ரோமை அரசு அதிகாரி முன்னே குற்றவாளியாக நிற்கின்றார். யூதனுக்கு நீ அரசனா என்ற கேள்வி யுகங்களுக்கெல்லாம் அரசனிடம் கேட்கப்படுகிறது. உண்மையா, அது என்ன என்னும் கேள்வி உண்மையை உலகிற்கு உரைத்திட வந்தவரிடமே கேட்கப்படுகின்றது. பாவங்களை மன்னிக்கின்ற வல்லமை படைத்தவரை பிடித்து வந்து பாவி என்று பட்டம் சூட்டி பார்க்கிறது இந்த மனித இனம். குற்றமற்ற கொற்றவனை இழுத்து வந்து கூண்டில் ஏற்றியிருக்கின்றது இந்த மனித இனம். இப்படி ஒரு கொடிய மரண தண்டனையை மௌனத்தோடு ஏற்றுக்கொள்ளும் இறைவன் மனித இனத்திற்காக, ஏன் நமக்காக தன்னையே அர்ப்பணிக்கின்றார். எவ்விதமான இன்னல்களையும் மௌனத்தோடு எதிர்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கு இயேசு நமக்கு கற்பிக்கின்றார். ஜெபம். அன்பின் ஆண்டவரே இயேசுவே, எதிர்வரும் இன்னல்கள் எத்தனை கொடுமையாக இருப்பினும் அவற்றை பொறுமையோடு நாங்கள் சந்திக்க துணிச்சலையும் தூய உள்ளத்தையும் தந்தருளும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும், எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக.
ஆமென். கோவில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே இயேசு போகின்றார். துணிந்து தேவன் போகின்றார். கோவில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே இயேசு போகின்றார். துணிந்து தேவன் போகின்றார்.
இரண்டாம் நிலை, இயேசு சிலுவையை ஏற்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
பாரமான சிலுவையை சுமந்த உலகத்தை மீட்டு ரட்சித்து.
சிலுவையை சுமந்து கொண்டு மண்டையோட்டு இடம் என்னும் இடத்திற்கு சென்றார். அதற்கு எபிரேய மொழியில் கொல்கதா என்பது பெயர். அங்கே அவர்கள் இயேசுவையும் இருவரையும் சிலுவையில் அறைந்தார்கள். அவ்விருவரையும் இரு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக அறைந்தார்கள்.
சிந்திப்போம். தன்னந்தனியாக நிற்கிறார் இயேசு. சுற்றிலும் மக்கள் இவனை சிலுவையில் அறையும், இவனை சிலுவையில் அறையும் என்று கொக்கரிக்கும் கும்பலின் ஆரவாரம். கல்வாரி பயணத்தை தொடங்கிட இதோ ஆயத்தமாகிறார் இயேசு. மண்டையோடு எனப்படும் அந்த கல்வாரி மலைப்பாதை மலர் விரிப்பு பாதை அல்ல. கல்மேடுகளும் முள்வேலிகளும் அடர்ந்த கரடுமுரடான பாதை அது. அவ்வழியேதான் ஆண்டவர் இயேசுவின் தூய பாதங்கள் நடைபோட வேண்டும். அதுவும் வெறுமனே அல்ல, பாரமான சிலுவையொன்றை தனது தோள் மேல் சுமந்தபடி நடைபோட வேண்டும். சாட்டை அடிகளால் தளர்ந்து போன உடலையும் தலைமீது தைத்துக் கொண்டிருக்கும் முட்களால் விளைகின்ற தாங்கொண்ணா வேதனைகளையும் ஏற்கனவே சுமந்து நிற்கும் இயேசுவுக்கு இன்னொரு சுமையாக சிலுவையும் இணைந்து கொள்கின்றது. துயரங்களின் படலம் ஆரம்பமாகின்றது. சுமத்தப்பட்டிருப்பது சிலுவை அல்ல, ஒவ்வொரு மனிதனும் இறைவனுக்கு எதிராக இழைக்கின்ற பிழைகளின் திரட்சிதான் என்பதை நாம் இங்கே உணர அழைக்கப்படுகின்றோம்.
ஜெபம். அன்பின் ஆண்டவர் இயேசுவே, எங்களுக்கு மீட்பும் விடுதலையும் பெற்றுத் தருவதற் தருவதற்காகத்தான் நீர் சிலுவையை சுமக்க சித்தமானீர் என்னும் உணர்வு எங்களிடம் எப்போதும் இருந்து வர துணை புரியும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக. ஆமென்.
தோளில் சிலுவை நெஞ்சில் தூக்கி போட்டு நம்மளுக்கு தூக்கி போட்டு நான்.
அங்கே போய் அப்போ தான் சிலுவை யார் பிடிக்கிறாங்க என்ன இதெல்லாம் தெரியும். இங்கேருந்து சும்மா எடுத்து.
உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அதேனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாதர் சிலுவையின் கீழே முதல் முறை தரையில் குப்புற விழுகிறார்.
மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பது வரை. இயேசு, பெருஞ்சோறு சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் பணிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார்.
சிந்திப்போம். சிலுவையின் கொடிய பளுவை இயேசுவால் தாங்க முடியவில்லை. செதுக்கப்படாத அந்த சிலுவை மரத்தை இயேசு பெருமானின் சிதைந்து போன உடலால் எப்படி தாங்க முடியும்? தாங்க முடியாத வேதனையால் துடிக்கும் ஆண்டவர் இயேசு சிலுவையின் பாரத்தை தாங்க முடியாமல் கீழே விழுகிறார். வீழ்ந்து கிடக்கும் இறைவனை தூக்கி பிடிக்க யாரும் இல்லை. சூழ நிற்கும் வீரர்களோ அவரை மீண்டும் அடிக்கிறார்கள், அதட்டுகிறார்கள், கேலி வார்த்தைகளால் அவரை கீழ்த்தரமாக நடத்துகிறார்கள்.
சர்வ வல்லமை படைத்த பரம்பொருள் கயவர்கள் முன்னிலையில் ஒரு பரிகாச பொருளாக துவண்டு கிடக்கிறார். தரையிலே வீழ்ந்ததனால் ஏற்பட்ட காயங்களும் வலியும் அவரை எழுந்திருக்க முடியாமல் தடுக்கின்றன. இருந்த போதிலும் அனைத்து வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு அவர் எழுந்திருக்கத்தான் வேண்டும். மனித இனத்தின் மீட்புக்காக அவர் மறுபடியும் எழுந்து நடக்கத்தான் வேண்டும். சிலுவையின் பாரம் அவரை விழத்தாட்டும் போது அந்த பாரத்தின் மீது அழுத்தமாக அமர்ந்து வருத்துவது மண்ணுலகின் பாவம்தான் என்பதை நாம் உணர இங்கே அழைக்கப்படுகின்றோம்.
ஜெபம். அன்பின் ஆண்டவர் இயேசுவே, சிலுவையின் பாரம் தாங்காமல் நீர் கீழே விழுவதன் காரணம் எங்கள் அனைவருடைய பாவங்களின் பாரம்தான் என்பதை நாங்கள் உணரவும், அந்த உணர்வுகளோடு திருந்திய வாழ்க்கை நடத்தவும் வழிகாட்டியருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக.
வீழ்வீசிலும் தாங்கிட ஒண்ணா துயரூற்றே உம்மை தாங்கிய அன்னை துயரூற்றார்.
வாடா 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 வாடா.
துயரூற்றே உம்மை தாங்கிய அன்னை துயரூற்றால் தாங்கிட உன்னா துயரூற்றே. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
நான்காம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். இயேசு தன் தாயாரை சந்திக்கிறார்.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. சி சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார்.
சிந்திப்போம். கல்வாரி பயணம் தொடர்கின்றது. வீழ்ந்து கிடந்த நம் ஆண்டவர் மீண்டும் எழுந்து நடக்கிறார். தோளிலே சிலுவை, நெஞ்சிலே துயரம், உடலெங்கும் ஆறா காயங்களுடன் ஆண்டவர் இயேசு நடந்து வருகிறார். அப்போது தனது அருமை அன்னையை எதிர்பட காண்கிறார். இருவர் கண்களும் சந்திக்கின்றன. இயேசுவின் தாய் என்ற உயரிய நிலையில் இருக்கின்ற ஒரு பெண்மணிக்கு இதைவிட பெரிய வேதனை என்ன இருக்க போகிறது? அனைத்து உயிர்களையும் ஈன்றெடுத்த இறைவனை ஈன்றெடுத்த தாய் அவள் ஏறெடுத்து நோக்குகின்றாள். தனது துன்பம் நிறைந்த சிலுவையை சுமந்து வந்து கொண்டிருக்கின்ற தனது மகனை தனது மார் மீதும் தோள் மீதும் தவழ்ந்து விளையாடிய மழலை தன் கண்முன்னே தள்ளாடி தள்ளாடி சிலுவையை சுமந்து வரும் காட்சியை அவள் எப்படி சகித்திருப்பாள்? பெருக்கெடுத்தோடும் கண்ணீருக்கிடையே உருக்கத்தோடு தன் மகனை உற்று நோக்குகிறாள். தாயாரின் வேதனையை அந்த தவப்புதல்வனின் ஞானம் அறியாமல் இருக்கவில்லை. அறிந்திருந்தும் அந்த துயரத்தை இருவர் இதயமும் தாங்காமல் இருக்க இயலவில்லை. சிந்திப்போம்.
ஜெபம். அன்பின் ஆண்டவர் இயேசுவே, உமது ஆருயிர் அன்னைக்கு நேர்ந்த துயரத்தில் ஒரு துளியேனும் நாங்கள் பங்கெடுத்து வாழ வேண்டும் என்னும் எண்ணத்தையும், உம்மை காயப்படுத்தும் வேளைகளிலெல்லாம் உமது அன்னையையும் காயப்படுத்துகிறோம் என்னும் எண்ணத்தையும் எங்களுக்கு தந்து நல்வழிப்படுத்தி அருளும். ஆமென்.
எங்கள் மீது தயவாயிரும் சுவாமி, எங்கள் மீது தயவாயிரும்.
சுவாமி.
வாழ்க இயேசுவே உன் பெயர் வாழ்க. இயேசுவே நீ என் இதயத்தில் பேச என்னை தள்ளிவிடாதே. இயேசுவே என்னுடன் நீ பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து. இடர்பட வந்தீர் எனக்காக.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஐந்தாம் ஸ்தலம். இயேசுவின் சிலுவையை சுமக்க சீரேன் ஊரை சார்ந்த சீமோன் உதவி செய்கிறார்.
லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அவர்கள் இயேசுவை இழுத்து சென்று கொண்டிருந்த போது சீரேன் ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர் வயல்வெளியிலிருந்து வந்து கொண்டிருந்தார். அவர்கள் அவரை பிடித்து அவர் மேல் இயேசுவின் சிலுவையை வைத்து அவருக்கு பின் அதை சுமந்து கொண்டு போக செய்தார்கள்.
சிந்திப்போம். ஆண்டவர் இயேசுவால் சிலுவையை சுமந்தபடி தொடர்ந்து முன்னேற முடியவில்லை. செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்கின்றது. இடையில் அசம்பாவிதமாக எதுவும் நடந்துவிடக்கூடாது என்ற அச்சம் யூதர்களை ஆட்டி படைக்கின்றது. எனவேதான் வயற்காட்டிலிருந்து வந்து கொண்டிருந்த சீரே ஊரை சார்ந்த சீமோனை வலுக்கட்டாயமாக இயேசுவுக்கு துணை புரிய செய்கிறார்கள். இந்த உதவியானது யூதர்களின் கருணையால் வந்தது அல்ல. மலை உச்சி வரை இந்த குற்றவாளியை கொண்டு சேர்க்க வேண்டுமே என்ற அவர்களது கவலையால் வந்தது. இருப்பினும் ஆசீர்வதிக்கப்பட்டவை சீமோனின் கரங்கள். அவர் கரங்களோடு நமது கரங்களும் சேர வேண்டியது நம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் கடமையாக உள்ளது. சுமத்தப்பட்டிருக்கும் சிலுவையின் பாரத்தில் பங்கு கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது என்பதை உணர்ந்து இந்த உலக மாந்தர்கள் அனைவரோடும் நாமும் இணைந்து ஒருவர் ஒருவரின் சிலுவை சுமக்க நாம் முன்வருவோம்.
ஜெபம். அன்பின் ஆண்டவர் இயேசுவே, உமது பார சிலுவையை சுமக்க உதவிய சீமோன் போல எங்கள் சகோதரர்களுக்கு நேரும் இடர்களை நாங்களும் பகிர்ந்து கொண்டு ஆறுதல் வழங்க அருள் புரிந்தருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக. ஆமென்.
ஆமென். நிலையாய்
பதிந்தது உன் வதனம் அன்பின் விலையாய் மாதி சிறு துணியே, நிலையாய் பதிந்தது உன் வதனம். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீ, எனக்காக இடர்பட வந்தீ எனக்காக.
ஆறாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் முகத்தை சிறு துணி கொண்டு வெரோனிக்கம்மாள் துடைக்கிறார்.
திருப்பாடல் இருபத்தி ஏழு இறைவசனம் எட்டு மற்றும் ஒன்பது. புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன், உமது முகத்தை எனக்கு மறைக்காதிருக்கும்.
சிந்திப்போம்.
தோளில் சுமந்த சிலுவையோடு நடந்து செல்லும் இயேசுவை சுற்றிலும் கூட்டம் அலைமோதுகிறது. வேடிக்கை பார்க்கும் கூட்டம் ஒருபுறம், வேதனை வெளிக்காட்ட இயலாத கூட்டம் இன்னொரு புறம். இதோ மனிதன் என்று பிலாத்து கூறிய இரங்கல் உணர்வுகளை இன்னமும் ஏந்திய வண்ணம் ஈர விழிகளுடன் நின்று புலம்பிடும் இதயங்கள் மறுபுறம். அப்படிப்பட்ட இரக்க இதயம் படைத்தவர்களில் ஒருத்தியாக வெரோனிக்கம்மாள் என்பவள் விழிக்கலங்க நின்று கொண்டிருக்கின்றாள். பரிதாபத்துக்குரிய இயேசுவின் திருமுகத்தை அவள் பரிவோடு நோக்குகின்றாள். எத்தனை வசீகரம் மிகுந்தது இயேசுவின் தூய வதனம் என்பதை அவள் நன்கு அறிவாள். துணிந்து முன்னே வருகிறாள். குருதிக்கரை படிந்து துயர ரேகையால் களையிழந்து போன இரட்சகனின் முகத்தை துடைக்கிறாள். அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்கின்றது. ஆண்டவனின் முகசாயல் வெரோனிக்கம்மாளின் ஆடை பரப்பிலே அச்சாக பதிகின்றது.
நம் ஒவ்வொருவர் இதயத்திலும் இந்த அதிசயம் நிகழ வேண்டும். இயேசுவின் திருமுக முத்திரை அங்கே தெளிவாக பதிய வேண்டும். இதை உணர்வோமா?
அன்பின் ஆண்டவர் இயேசுவே, உமது வேதனையை நாங்கள் ஒவ்வொரு கணமும் உணரவும் அதன் காரணமாக உமது இரக்கத்தின் சாயல் எங்கள் ஒவ்வொருவர் இதயங்களிலும் பதியவும் அருள் புரிந்தருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக.
ஆமென்.
ஆமீன்.
உன் திருயாழி
தாரகை உனக்குண்டு விண்ணக சோலையில் மலரெனவே திகழ் எண்ணில்லா தாரகை உனக்குண்டு. உன்னருள் பேரொளி நடுவினிலே, உன்னருள் பேரொளி நடுவினிலே நான் என் சிறு விளக்கை ஏற்றிடுவேன், ஏற்றிடுவேன். உன் திருயாழில் என் இறைவா, தகப்பன் தரும் நரம்புண்டு. என்னையும் ஓர் சிறு நரம்பெனவே அதில் இணைத்திடவே.